ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோவத்தை பார்த்தீங்க அப்படின்னா எது மேலேயும் வந்து virat kohli வந்து காமிச்சிருக்காரு. கோவத்தை வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் மேலே வந்து காமிக்கணும், பால் மேலே வந்து காமிக்கணும். ஆனால் வந்து அதெல்லாம் வந்து பண்ணாமல் virat kohli பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை தான் வந்து செஞ்சுக்கிட்டே வந்திருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட் cricket இல் வந்து ஆல் டைம் ஜாம்பவான்கள் அப்படின்னு ஒரு நாலு பேரை வந்து சொல்லுவாங்க. அந்த ஃபேப் ஃபோர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணது யார் அப்படின்னா அது வந்து virat kohli தான். ஏன்னா இப்போதைக்கு வந்து அந்த நாலு பேர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டெஸ்ட் cricket இல் அதிக செஞ்சுரி போட்டது அப்படின்னு பார்க்குறப்ப முதல் இடத்துல ஜோ ரூட் வந்து இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு டெஸ்ட் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ரெண்டாவது இடத்துல கேன் வில்லியம்சன் வந்து இருக்காரு, முப்பத்தி மூணு செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஸ்டீவன் ஸ்மித்தும் இப்போ வந்து ரெண்டாவது இடத்துல வந்து இருக்காரு, அவரும் முப்பத்தி மூணு. virat kohli நாலாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காரு. டெஸ்ட் cricket இல் முப்பது செஞ்சுரி மட்டும்தான் வந்து virat kohli வந்து போட்டிருக்காரு. இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நியூசிலாந்து இங்கிலாந்து சீரீஸ் வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து கேன் வில்லியம்சன் வந்து பிரமாதமாக வந்து ஆடிட்டு இருக்காரு. கேப்டன்சி அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வில்லியம்சன் பார்த்தீங்கன்னா கேப்டன் பொறுப்புலேருந்து விலகினார். டாம் லாதம் தலைமையில் வந்து நியூசிலாந்து அணி வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதில் வந்து கேன் வில்லியம்சன் வந்து ஒரு முறை வந்து தொண்ணூற்றி மூணு ரனில் வந்து இந்த இங்கிலாந்து தொடரில் அவுட் ஆயிருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதை வந்து செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. பட் virat kohli யை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்று செஞ்சுரி வந்து போடுறாரு, இல்லைனா ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆகுறாரு. அதுலேயும் வந்து virat kohli வந்து அவுட் ஆகுற விதம் தான் வந்து எல்லாருமே வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஆக்கியிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து அந்த பால் வந்து ஆஃப் சைடில் வந்து போகும், அந்த பாலை வந்து அடிக்க அடிக்க வந்து பேட்டை வந்து நீட்டி அதே மாதிரியே தான் வந்து கண்டினியூஸாக வந்து அவுட் ஆகிட்டு இருக்கார். அப்போ virat kohliயுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்து பேட் கம்மின்ஸ் வந்து கேப்டன்சி பண்ணுறாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து இப்போ jaiswalுக்கு வந்து அவரோட வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு jaiswalுக்கு அகெயின்ஸ்டாக ஸ்டார்க்கை வந்து யூஸ் பண்ணுறாரு. இயர்லியராகவே முதல் ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா jaiswalை அசால்ட்டாக ஸ்டார்க் வந்து வீழ்த்திட்டு போயிடுறாரு. இந்த மூணாவது டெஸ்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா jaiswalுக்கு ஏற்ற மாதிரி வந்து மார்ஷ் அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து ஃபீல்ட் செட் வந்து பண்ணியிருப்பார். அதுக்கேற்ற மாதிரி ஸ்டார்க் வந்து பால் போட்டிருப்பாரு. அதை வந்து ஃபோராக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு jaiswal அடிச்சிருப்பார். jaiswal ஒரு அவசர கொடுக்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நல்ல பால் வந்துச்சுன்னா அடிக்க ட்ரை பண்ணுவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபீல்ட் செட் பண்ணி பார்த்தீங்கன்னா jaiswal வந்து தூக்கியிருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து தொடர்ந்து ஹெசல்வுட்டை virat kohliக்கு அகைன்ஸ்டாக வந்து பேட் கம்மின்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா சுப்மன் கில்லு, jaiswal இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் ஸ்டார்க் ஓவரில் அவுட் ஆயிடுறாங்க. virat kohli தொடர்ந்து ஹெசல்வுட் ஓவரில் வந்து அவுட் ஆயிட்டு இருக்காரு. ஒரு இந்திய வீரரை அதிக முறை அவுட் ஆக்கின பவுலர் அப்படின்னு பார்க்குறப்ப டிம் சவுத்தி தான் வந்து virat kohliயை பதினோரு முறை வந்து அவுட் ஆக்கியிருந்தாரு. இப்போ அவருடைய ரெக்கார்டை வந்து நம்ம ஹெசல்வுட் வந்து சமன் பண்ணியிருக்காரு. இவரும் வந்து virat kohliயை பதினோரு முறை வந்து அவுட் ஆக்கியிருக்காரு. அப்போ வந்து ஒன்று ஹெசல்வுட் இல்லை அப்படின்னா உள்ள ஒரு போலந்து அருமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுறாரு. போலந்து இல்லை அப்படின்னா திரும்ப ஹெசல்வுட்டை வந்து கொண்டு வராங்க. அவரும் பார்த்தீங்க அப்படின்னா செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுறாரு. அப்போ வந்து தொடர்ந்து அந்த virat kohli சொதப்பல் அப்படிங்கிறது தொடர்ந்த வண்ணம் தான் வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து அவுட் ஆகிட்டு போகும்பொழுது சேரை வந்து பயங்கரமாக வந்து பேட்டால் அடித்து தன்னோட கோவத்தை வந்து virat kohli வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதே மாதிரியே வந்து நியூசிலாந்து தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிங்க்ஸ் வைக்கிற பாக்ஸ் வந்து இருந்திருக்கும், ஐஸ் பாக்ஸ். அந்த பாக்ஸை வந்து virat kohli வந்து பேட்டால் வந்து அடித்து அவருடைய கோவத்தை வந்து காமிச்சிட்டு வந்து போயிருப்பார். இந்த முறை வந்து சேர் அந்த மாதிரி வந்து அடிச்சிருக்காரு. ஸோ தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கோவத்தை இப்படி தான் வந்து virat kohli காட்டுறாரே தவிர அதை வந்து பவுலர்ஸ்க்கு அகைன்ஸ்டாக, ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டாக வந்து virat kohli வந்து காட்ட மாட்டாரு. நன்றி.